நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல பாருங்கள், ஒரு டென்சிலை பயன்படுத்தி செம்மையாக டிசைன் போட்டிருக்கு பாருங்கள். இதை பற்றி அந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லலான்னுக்கிறேன், காட்டலான்னுக்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா Nachiya Painting Tutorial channel subscribe வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து கிடைச்சிருக்கும். வாங்க வீடியோவை பார்க்கலாம். நண்பர்களே, வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான தகவலை உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். அதாவது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பெயிண்டிங் சம்மந்தமான தகவலோ அல்லது பெயிண்டிங் சம்மந்தமான டவுட்டு ஏதாவது இருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அது சம்மந்தப்பட்ட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்லோடு பண்ணுறேன். உங்களுக்கு வந்து வீடியோவோட லிங்க் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஆனால் தயவுசெய்து யாரும் வந்து பார்த்தீங்கன்னா டவுட்டுக்காக எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க. வேலை விஷயமா மட்டும் இருந்தால் மட்டும் கால் பண்ணுங்கள். அப்படி சப்போஸ் நீங்கள் வந்து உங்களுக்கு சந்தேகத்தை தீர்க்கிறதுக்கு மட்டும்தான் எனக்கு வந்து ஃபோன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பரில் ஜிபே இருக்குது, ஃபோன்பே இருக்குது. நீங்கள் 100 ருபீஸ் பே பண்ணிவிட்டு கால் பண்ணுங்கள். உங்கள் சந்தேகத்தை வந்து தீர்க்கிறேன். நண்பர்களே, ஏசியன் பெயிண்டில் ராயல் லக்ஸரி எமோஷனில் 8125 கலர் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் பிளாக் ஷேட் தெரியும். இந்த கலர் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த கலர் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோட்டிங் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நான் காமிச்சா அந்த டிசைன் வந்து உங்களுக்கு போட்டு காட்ட போகிறேன். இந்த பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 1 லிட்டருக்கு 500 ml தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 ml மட்டும் தான் மிக்ஸ் பண்ண போகிறேன். ஏன்னா அதிகமாக தண்ணி சேர்த்துக்கிட்டால் நம்ம ஃபினிஷிங் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், நான் இப்போ அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ இந்த ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பிங்க் கலர் தான் வந்து அப்ளை பண்ணோம். நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம ரெட் கலர் போட்டு டிசைன் போடுறதால பிங்க் கலரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா வால்ஸ் எல்லாம் ஏற்கனவே கொடுத்துட்டேன். பிங்க் கலர் அடிக்கணும் அவசியம் கிடையாது. இருந்தாலும் நான் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் ஒரு கோட்டிங் கொடுத்துட்டு அதுக்கு மேலே அடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கோட்டிங் கொடுத்துக்கிறேன். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோட்டிங் வந்து பட்டி பார்த்து தேய்ச்சி ஒரு கோடு ஒயிட் ப்ரைமர் அப்ளை பண்ணிவிட்டு பிங்க் கலர் ஒரு கோடு கொடுத்துருக்கு. இப்போ அதுக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் வந்து படிக்கிறோம். இப்போ இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடித்து முடிச்சு நல்லா ட்ரை ஆகிட்ட பிறகு இன்னொரு கோட்டிங் போட இன்னும் வேறு லெவலாக இருக்கும். உங்களுக்கு ரெண்டு கோட்டிங் போட்டு காட்டுற பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கோட் வந்து அப்ளை பண்ணுறேன். நம்ம கட்டிங்லாம் போட்டு முடிச்சு நம்ம ரோலரில் இந்த மாதிரி ஸ்டிக்கில் அழகாக வந்து ஈஸியாக அப்ளை பண்ணிடலாம். நம்ம அடிக்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சாலும் ட்ரையர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நீட்டாக அழகாக இருக்கும். இப்போ ரெண்டு கோட்டிங் போட்டு முடிச்சிட்ட பிறகு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டென்சிலை பயன்படுத்தி நம்ம வந்து டிசைன் வந்து போட போகிறோம். ஏசியன் பெயிண்டில் ராயல் பிளே வால் பேஷன் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா 4 ஷீட் இருக்குது. ஒரு அடிக்கு ஒரு அடி அகலம் உள்ள 4 ஷீட் இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா MRP rate வந்து கொடுத்துருக்காங்க. இந்த 4 ஷீட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாடல் தான். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதை பயன்படுத்தி ஏற்கனவே வந்து டிசைன் போட்டிருக்கேன். இப்போ மீண்டும் இந்த ரூமில் உங்களுக்கு போட்டு காட்ட போகிறேன். இந்த ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு அடி அகலம் இருக்கிறதால நான் என்ன செய்ய போகிறேன், இதே அளவில் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பாக்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா கோடு போட போகிறேன். அதாவது நூல் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பாக்ஸாக ஸ்கொயர் வடிவத்தில் இந்த டென்சில் எந்த வடிவத்தில் இருக்கோ அது மாதிரி அதிக அளவில் பாக்ஸ் பாக்ஸாக அடிக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம நூல் கயிறு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விரல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுற்றணும். நம்ம இந்த மாதிரி சுற்றும் போது வந்து பார்த்தீங்கன்னா நூல் வந்து சிக்கிக்காது, நம்ம ஃப்ரீயாக இருக்கும் எடுத்து நம்ம நூல் வந்து எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு. இப்போ நம்ம விரலில் இந்த மாதிரி சுற்றிட்டு நம்மக்கிட்ட ஒயிட்டில் வந்து பார்த்தோன்னா பட்டி பவுட்ரு இருக்கலாம், அல்லது பார்த்தீங்கன்னா ஒயிட் சிமெண்ட்டு, இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு, இது மாதிரி ஏதாவது ஒரு பவுட்ரு, இல்லைனா ராபின் ப்ளூ பவுட்ரு, இது மாதிரி பவுட்ரு நம்ம என்ன செய்யணும் இந்த மாதிரி கலந்துக்கலாம். இந்த மாதிரி நூலில் வந்து தொட்டு எடுத்து நம்ம வந்து பார்த்தோன்னா நேர் நேராக பாக்ஸ் பாக்ஸாக வந்து பார்த்தோன்னா கட்டத்தை போட்டு அந்த கட்டத்துக்குள்ளே நம்ம டென்சில் நம்ம எந்த மெத்தடில் தேவை அந்த மெத்தடில் போட்டுக்கலாம். இந்த தொடப்பு குச்சி எதுக்காகன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தோன்னா அளந்து லைன் போடுறதுக்காக தான். இந்த தொடப்பு குச்சி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு அடி நீளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதாவது அந்த டென்சில் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடச்சி எடுத்துக்கிட்டேன். ரெண்டு குச்சி வச்சுருக்கோம், ஆளுக்கு ஒரு குச்சி இதே மாதிரி வச்சுருக்கோம். இந்த குச்சி வச்சு தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லைன் போடுறோம் பாருங்கள். நம்ம கீழே இருந்து வந்து பார்த்தீங்கன்னா லைன் போட்டுன்னு போனால் பெஸ்ட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம மேலே வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கேப் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து கீழே மேலே விட்டுடலாம், கீழே இருந்து போட்டுன்னு போகலாம். பாருங்கள், இப்போ நான் ஒரு குச்சி வச்சுருக்கேன், அந்த தம்பி ஒரு குச்சி வச்சுருக்காரு. அந்த டைல்ஸ் கட்டிங் இருக்குது இல்லையா, அந்த இடத்துல வந்து அந்த மட்டத்தில் வச்சு லைன் அடிச்சுன்னு போகிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் ரெண்டு பேர் நூலை பிடிச்சிக்கிட்டு சென்டரில் வந்து நல்லா டைட்டாக நூலை இழுத்து பிடிச்சிக்கிட்டு நம்ம அந்த நூலை வந்து இழுத்து விட்டோம்னா அப்படியே கோடு வியும் பாருங்கள். நேராக கோடு வியுது பாருங்கள். நம்ம இப்போ இந்த மாதிரி பாக்ஸ் அடிச்சுட்டு நம்ம டிசைன் போடும் போதில் நம்ம வந்து அந்த டென்சில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு நீட்டாக நேர் நேராக அழகாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா எளிமையான மெத்தடு, எல்லாருமே இதை வந்து ஈஸியாக போட்டுடலாம் இந்த மாதிரி போட்டோம்னா. அதுவே நீங்கள் வந்து பார்வையில் வந்து நேர் நேராக வந்து போடுறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமமாக தெரியும், கொஞ்சம் நேர் நேராக வராமல் கொஞ்சம் கோணையாக போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவே நீங்கள் இந்த மாதிரி நூல் அடிச்சிட்டிங்கன்னா எளிமையாக ஈஸியாக போட்டுடலாம். பாருங்கள், இப்போ ஒரு அடிக்கு ஒரு அடி இருக்கிற மாதிரி நம்ம வந்து இப்போ கிடைமட்டமாக வந்து கோடு போடுறோம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செங்குத்தாக போடணும். கீழே இருந்து மேலே வரைக்கும் போட்டுன்னு போயிட்டோம். மேலே பாருங்கள், ஒரு 3 இன்ச்சு அகலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடைவெளி இருக்குது. அது பரவாயில்ல, நம்ம அதை விட்டுட்டு நம்ம அதை கீழே இருந்து டிசைன் போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிடைமட்டமாக போட்டு முடிச்சிட்டு பிறகு இப்போ செங்குத்தாக போடணும். இப்போ செங்குத்தாக வந்து நம்ம நூல் அடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒருத்தர் ஸ்டூல் மேலே இருக்கணும், கீழே ஒருத்தர் இறங்கிடணும். இப்போ பாருங்கள், தம்பி கீழே இறங்கிட்டான். இப்போ அவன் கீழே இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சைடு இப்போ நான் இருக்கேன் இல்லையா, அந்த இடத்துல லெஃப்ட் சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த செவுத்துல இருந்து பிங்க் கலர் இருக்கு இல்லையா, அந்த பிங்க் கலர் பக்கமாக இருந்து அந்த குச்சி அதே மாதிரி அந்த பிங்க் கலர் இருந்து வச்சுட்டு வரணும். அளவு கிடைமட்டமாக வைக்கணும். வச்சு கரெக்டாக அந்த ஒரு அடி அகலத்துக்கு வச்சு நம்ம நூல் அடிக்கணும். பாருங்கள், கீழே அந்த தம்பி வந்து அந்த குச்சியை வச்சு அளந்து நூல் பிடிக்கிறாரு. நான் வந்து பாருங்கள் அதே மாதிரி மேலே வந்து அளந்து நூல் பிடிச்சிட்டேன். பிடிச்சி படிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வச்சு நம்ம அடுத்தடுத்து லைன் போட்டு இப்போ அந்த பாக்ஸுக்குள்ளே நம்ம எந்த மெத்தடில் வந்து டிசைன் போடணுமோ அந்த மெத்தடில் வந்து போடலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் வைக்கிற மாதிரி, இன்னொரு பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோட்டுக்கு மேலே வைக்கிற மாதிரி போட போகிறோம். அதாவது இப்போ நம்ம நேர் நேராக இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக வர்ற மாதிரி. இப்போ உங்களுக்கு அது எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த பிங்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் வந்து போட போகிறோம். இந்த பிங்க்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹாலில் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணியிருக்கோம். ஹாலு, பெட்ரூம், கிச்சன் எல்லாமே இந்த டார்க் பிங்க்கு தான். இப்போ இந்த பிங்க்குலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டென்சில் வந்து போட போகிறோம். ஒரு பக்கம் மட்டும் இந்த டார்க் ரெட் அடிச்சிருக்கோம். அதேமாதிரி இப்போ டென்சில் போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோலர் பார்த்தீங்கன்னா 4-5 ரோலர் இருந்தால் பயன்படுத்த போகிறோம். பாஞ்ச் ரோலர் பாருங்கள், எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். நம்ம இந்த மாதிரி பாஞ்ச் ரோலரில் வந்து டிசைன் போட்டால் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக வரும், பெயிண்ட் வந்து தெரிக்காது. அதேமாதிரி பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திக்காக வச்சுக்கிறது நல்லது. ஆனால் நாங்கள் வச்சுக்கிற பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ண பெயிண்ட் இருந்தாலும் கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது. பெயிண்ட் நல்லா திக்காக இருந்தால் நம்மளுக்கு ஒரே கோட்டிங்கில் அழகாக கவரேஜ் ஆகிடும். அதேமாதிரி பெயிண்ட் வந்து பார்த்தோன்னா டென்சிலுக்கு உள் பக்கத்தில் செவுத்து ஓரமாக இறங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக வச்சு அடித்தா ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இப்போ இந்த டென்சில் டிசைன் வந்து பார்த்தோன்னா இப்போ நான் கிடைமட்டமாக இருக்கிற கோட்டில் சென்டரில் வச்சு போடுறேன். அதாவது செங்குத்தாக இருக்கிற பாக்ஸுக்கு உள்ளே வர்ற மாதிரியும் கிடைமட்டமாக இருக்கிற கோட்டில் பார்த்தீங்கன்னா சென்டரில் வர மாதிரி போட்டிருக்கோம். அதுவே என் தலைக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்குள்ளே சென்டர் வர்ற மாதிரி வச்சு போட்டிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைனில் வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் வர்ற மாதிரி வச்சு போட போகிறோம். இன்னொரு பக்கத்தில் ஒரு லைனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிடைவட்டமாக வர கோட்டில் சென்டரில் வச்சு போட போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு பாக்ஸ்லையும் சென்டரில் வச்சு போடுற இல்லையா அந்த டிசைனு, அதுக்கு சென்டர் வர்ற மாதிரி. இப்போ பாருங்கள், உங்களுக்கு நல்லா வித்தியாசம் எடுத்து பாருங்கள், மூணுத்தையும் ஒப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கிடைமட்டமாக வர்ற கோட்டில் நான் நிற்கிறேன் இல்லையா, இந்த லாஸ்ட்டில் ஓரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிடைமட்டமாக வர்ற கோட்டில் சென்டரில் வர்ற மாதிரி அந்த டென்சிலை வச்சு போடணும். அதாவது டென்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடின்னு சொன்னேன் இல்லையா, அதில் 6 இன்ச்சு மேலே வர்ற மாதிரி 6 இன்ச்சு கீழே வர்ற மாதிரி நம்ம வச்சு போடணும். அதுக்கடுத்து ரெண்டாவதாக இருக்கிற செங்குத்து லைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் வந்து பார்த்தோன்னா பாக்ஸ்க்குள்ளேயே வச்சு போடணும். பாக்ஸ்க்குள்ளேயே வச்சு போட்டோம்னா இந்த மாதிரி வரும். அதுக்கு அடுத்து மூணாவது லைனில் செங்குத்தாக இருக்கிற மூணாவது லைனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு அந்த கிடைமட்டமாக இருக்கிற கோட்டில் சென்டரில் வர்ற மாதிரி போடணும். நம்ம இந்த மாதிரி போடும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி டிசைன் வரும். அதாவது நம்ம கோலம் போடும்போதில் ஒரு புள்ளி விட்டு ஒரு புள்ளின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. உங்களுக்கு இன்னும் தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். இந்த பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ்க்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் இந்த மாதிரி வச்சு இந்த டிசைன் வந்து போடணும். இந்த டென்சில் ஸ்டிக்கர் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அந்த சின்ன சின்ன பூ சைடில் ரெண்டு வருது அதெல்லாம் போடல, சென்டரில் வர்ற இந்த ஒரு பூ மட்டும் தான் போட்டுக்கிறோம். இப்போ பக்கத்து லைனில் வைக்கும் போதில் பாக்ஸு சென்டரில் வைக்காமல் கிடைமட்டமாக வர்ற கோட்டில் வந்து சென்டராக வைக்கணும் பூவை. அதேமாதிரி பூ வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூவோடைய அளவு நம்ம கரெக்டாக அந்த 6 இன்ச்சில் வந்து பிரிக்கணும். அதாவது இப்போ அந்த சென்டர் பாயிண்ட்டை அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சங்கு மாதிரி ரெண்டு வளைவு இருக்குல்ல, அந்த வளைவு வந்து உட்கார்ற மாதிரி வச்சு போட்டால் போதுமானது, உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும் லைனு. நண்பர்களே, இந்த மாதிரி அழகாக டென்சில் வந்து நீங்கள் போடுறதுக்கு உங்களுக்கு வழிமுறை வந்து சொல்லியிருக்கேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.